திருவாரூர் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து செல்லப்பட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் மற்றும் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். மக்களவைத் தேர்தல் தேதி நேற்று அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்தன. திருவாரூர் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கானூர் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் நாகையில் இருந்து வந்த காரை மறித்து சோதனை செய்தனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றி காரில் ஐம்பது லட்சம் ரூபாயை எடுத்து சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து பணம் மற்றும் காரை பறிமுதல் செய்த போலீசார் உரிமையாளர் சாகுல் ஹமீதிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக தஞ்சை சரக டிஐஜி லோகநாதன் விசாரணை மேற்கொண்டார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காவல் கண்காணிப்பாளர் துரை, திருவாரூர் மாவட்டத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரவுடிகள் பட்டியலில் உள்ள எழுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் விசாரணைக்கு பிறகு வருவாய் கோட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் கூறினார்.